பின்னாடி பேசாதீங்க, தயவுசெய்து யாரும் பேசாதீங்க. நாம எதுக்கு மாலை போட்டு இப்போ வலம் வரோன்னு யாரும் பேசக்கூடாது. அப்புறம் யாரும் வரலன்னு பார்த்துங்க. ஏமா பின்னாடி பேசாதீங்கன்ற கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. சடாரண்ய கஷேத்திரங்களின் பாத யாத்திரை இது இருபத்தி நான்காம் ஆண்டு, ரெண்டாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணது.
அப்படி ஃப்ரண்ட்டில் போய் நின்னுங்க சாமி. அப்படியே நின்று கும்பலாக நின்று
இருபத்தி நான்கு ஆண்டுகள் நாம் நமது பாலகுஜாம்பிகை சமேத வசிஷ்டீஸ்வரர் திருக்கோயிலிருந்து சிறப்பான முறையில் இருபத்தி நான்கு ஆண்டுகளாக பாத யாத்திரையாக வலம் வந்து கொண்டிருக்கின்றோம் நடந்து.
நடந்தே நடந்தே சென்றோம் அப்படி சொல்லுங்க.
ஏன்னா முதல் ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சிரத்தை, கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும். வேப்பூர்ல ஆரம்பிச்சு வேப்பூர்ல தான் வந்து முடிப்போம். இரவு பன்னெண்டு மணிக்கு, பன்னெண்டு ஒண்ணு கூட ஆகும். இப்பெல்லாம் இருக்கிற அடியார்கள் எப்படி ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி காலம் வளர்ந்து வந்த மாதிரி புதுப்பாடியிலே உங்களை ஆட்டோ, புதுப்பாடி கூட இல்லை, இப்போ குடிமல்லூர்லேயே ஆட்டோ ஏற்றிடுவோம்.
பொதுப்பாடு
ஏன்னா அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா வேப்பூர், வேப்பூர்லேருந்து விஷாரம், எங்க மகாராஷ்டிரா ஸ்ட்ரீட் போய் அங்கேருந்து தமிழ் தெரு போய் விஷாரம் போயிட்டு அங்கேருந்து ஆற்றுல இறங்கி போனோம். அப்பெல்லாம் அந்த பிரிட்ஜெல்லாம் கிடையாது. ஆற்றுல இறங்கி அவரக்கரை, காரை, காரையிலேருந்து வாலாஜா போவோம். வாலாஜா இருந்தா குடிமல்லூர், வாலாஜா ஏகாம்பரநாதர் போயிட்டு அப்புறம் குடிமல்லூர் வந்து, குடிமல்லூர் வந்து அகத்தீஸ்வரர் போய், அகத்தீஸ்வரர் வந்து மறுபடியும் ஆற்றுல இறங்கி புதுப்பாடி வந்து, புதுப்பாடி முடிச்சு நேராக ஆற்காடு பஜார் வழியா வந்து மறுபடியும் வேப்பூர் வரும். மாசாப்பேட்டை வழியா அந்த வேப்பூர் வர்றது இரவு பன்னெண்டு ஒரு மணி ஆகும், நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஆனா இன்று நாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி குடிமல்லூர்லயே எல்லாரும் ஆட்டோ ஏற்றுறோம்.
ஏன்னா மழை பாதுகாப்பு.
மழை அடியாருடைய முடியாத காரணத்தால் ஆக நமது பாத யாத்திரை ஆரம்பித்த நாள் முதல் கொண்டு நிறைய அடியார்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ பாதுகாப்பு.
ஒவ்வொரு அடியார்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு அனுபவங்கள், எல்லாரும் வாழ்க்கையில் மேம்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன்னா இங்க வந்து பாத யாத்திரையில் கலந்து கொள்பவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று எல்லா செல்வங்களும் பெற்றுக்கொண்டு அந்த இறைவனுடைய அருளை பெற்று மேலோங்கி தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சான்றுதான் ஒவ்வொரு ஆண்டும் நாம் பாத யாத்திரையை வரும்பொழுது அடியார் கூட்டம் புதுசு புதுசா, அதாவது நாம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இப்போ புதுசு புதுசா அடியார்கள், ஏன்னா அவங்களுடைய கோரிக்கைகள். அந்த வகையில் இந்த ஆண்டு புதுசா வந்திருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு என்ன வேணுமோ மனசார வேண்டுங்க. இது வந்து நம்ம சப்த ரிஷி யாத்திரை மட்டுமல்ல, இங்க நாம் காசிக்கு சென்று வந்தாலும் இல்லை எங்கே நீங்க பிரசித்தி பெற்ற எந்த ஆலயம் சென்றாலும் அந்த பலன் இன்று கிட்டும். ஏன்னா இந்த சோமவார கார்த்திகை மாத சோமவார இந்த பாத யாத்திரை வந்து அவ்வளவு பலன். ஏன்னா நீங்க சிவாய நம என்ற மந்திரத்தை, பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டும்தான் மனதில் ஓத வேண்டும். நிறைய பேர் வந்து பேசுறீங்க, பேசாம பேசாம வேணான்னு சொல்றோம்.
பேசிக்கினே நடந்து வர்றது.
ஏன்னா முதல் அந்த ஐந்து ஆறு ஆண்டு ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரகர சங்கர் அந்த சொல்றது, இந்த ஐயா வந்து தாளம் போறது, இதெல்லாம் போயினே இருக்கும். நடக்கிறதே தெரியாது, நம்ம எப்படி நடந்து போறோன்னே தெரியாது. அந்த மாதிரி போயினே இருக்கும். நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா கால் வலிக்க ஆரம்பிச்சிடும். சிவாய நம சொல்லுங்க, கால் வலிக்காது. நம சிவாய சொல்லுங்க, பஞ்சாட்சரம் சொல்லுங்க, கால் வலிக்காது. ஆக அனைத்து அடியார் பெருமக்களும் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் பெற வேண்டும் என்பதுதான் இந்த பாத யாத்திரையின் பிரார்த்தனை. ஆகவே அனைவரும் ஒவ்வொரு ஆலயம் போகும்போது அந்த பேசாதீங்கம்மா, பின்னாடி என்ன சொல்றேனே கேட்க மாட்டேங்குது.
என்ன சொல்றான்னு கேளுங்கப்பா கொஞ்ச நேரம்.
ஒவ்வொரு ஆலயத்திலையும் முன்ன முன்ன ஓடக்கூடாது. போயிட்டு உக்காடுறோம், அங்கே வந்து அந்த சிவவாக்கியர் பாடல் பாடின பிறகு உங்க கோரிக்கை வைங்க, நிறைவேறும்.
சிவபுராணம்
நீங்க பாடின முன்ன போயிட்டு முன்ன கண்டா அதெல்லாம் கிடைக்காது. கூட்டு பிரார்த்தனையா எல்லார் சார்பாகவும் அர்ச்சனை எல்லாமே இருக்குது. அதனால எல்லாம் வந்து அடியார் வந்த பிறகு உட்காந்து அந்த பஞ்ச பஞ்சபுராணமும் சிவவாக்கியர் பாடல் பாடின பிறகுதான் எல்லாருமே அந்த அடுத்த ஆலயத்துக்கு போகணும். நேராக ஓட வேண்டியது, சாமி கூட வேண்டியது, அடுத்தது ஓட, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பின்னாடி ஏன்னா மழைக்காலம், உங்களுக்கு அதாவது அதிக மழை இருந்தாலும் அங்கேருந்து நாங்கள் பிக்கப் பண்ணுறது எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதனால் ஒவ்வொரு ஆலயத்திலும் அமைதியாக மொத்த பேர் இப்போ எவ்வளோ பேர் போகிறோமோ அங்கே ஒரு ஆலயத்தில் நின்றுடணும். அதுக்கு அடுத்து அடுத்த ஆலயம். ஏன்னா நம்ம அந்த பாத யாத்திரை போகிறது மற்றவங்களுக்கு தெரியணும். நாம் ஏதோ ஒரு இங்கே ரெண்டு பேர் அங்கே ரெண்டு பேர் இல்லை, வரிசையாக கும்பலாக போனால் எங்கேருந்து வராங்க, எதுக்காக வராங்கன்னா நம்முடைய தொண்டு மற்ற நம்மளை சார்ந்து இன்னொருத்தர் வந்து கோயிலுக்கு வந்தால் அதுதான் நம்முடைய பெரிய பலன், பெரிய புண்ணியம். ஆக பொறுமையாக வரணும். ஆக இந்த பாத யாத்திரை
கொ கொடியை வந்து நல்லா தூக்கி பிடிக்கணும்னு சொல்லணும். அதுதான்
கொடி எல்லாரும் கொடுத்துருக்கோம், கொடியை மேலே வச்சுங்க. நம்ம பாத யாத்திரையை துவக்கி வைத்த நமது பாண்டியன் சாமி ஐயா அவர்கள், நம்ம பாண்டியன் சாமினாவே நம்ம முனுசாமி சார் அழுவார். ஏன்னா அவர் தான் அந்த பாத யாத்திரை நமக்கு துவக்கி வச்சார். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவருக்கும் இருப்பீங்க.
அவர் சே சேகர்.
அவருக்கு எப்பவுமே வருடம் வருடம் ஒரு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவோம். இப்போவாது பேசாம இருங்க. ஏன் பேசாம பேசாம இருங்கன்னா, இன்னைக்கு நாம எவ்வளோ மனசுக்குள்ள சிவாய நம்ம சொல்றோமோ அவ்வளோ இந்த தேகம் உடல்ல எவ்வளோ பிணிகள் இருக்கும், நோய்கள் இருக்கும், எவ்வளோ தேவைகள் இருக்கும், எவ்வளோ நமக்கு. அதனால நம்ம சிவாய நம்ம சொல்ல சொல்லதான் எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ள வந்துட்டே இருக்கும்.
சாமி சாமி நல்லா இழுத்து பிடிங்களா?
தேவையில்லாம மற்றவங்களை பத்தி பேசினா அவங்களுடைய கர்மா தான் நம்மளை வந்து சேரும்.
அப்படியா?
யாரை பத்தி நினைக்கிறோமோ அவங்களுடைய பிரச்சனை தான் நம்மளுக்கு ஓடியாந்துடும்.
இந்த இருங்க வரேன். சைலண்ட் ஆகட்டும், முன்னுக்கு போய் எடுத்துட்றேன், பேனர் எடுத்துடலாம்.
அதனால நம்மளை பத்தி மட்டும் நினைங்க, மற்றவங்களை பத்தி நமக்கு கவலை இல்லை. உங்களுக்கு என்ன தேவைன்னு நினைங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நினைங்க. ஆக அவருக்காக எப்பவுமே வருடம் வருடம் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவோம். அமைதியாக இருந்து அவருடைய ஆத்மா அந்த நேரத்தில் மேலும் அந்த சிவகதி அடைய பிரார்த்தனை செய்வோம். ஓம் நம சிவாய. மௌன அஞ்சலி.
இந்த இடத்தில் லயப்பட இறைவனை வேண்டுகிறோம். இந்த இடத்துல அவரது பாண்டியன் ஐயாது சிவாய நம.